தாய் தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சி வணக்கங்கள். இன்னைக்கு அலுவல் முடிந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது அப்படியே கற்பனையில சிந்தனையை ஓட விட்டுக்கிட்டே இருப்பேன். எப்பவுமே வந்து நினைக்கிறது தான். எப்பவுமே வந்து அஹ், வேலைக்கு போகும்போதும் சரி, திருப்பி வரும்போதும் சரி, அஹ், வண்டியில போகும்போது அப்படியே எதையாவது யோசிச்சுட்டே போவேன். எனக்கு எ- எப்போ எந்நேரமுமே வந்து இந்த இந்த சிந்தனைகளாவே இருக்கும். அதாவது எப்பப்ப நமக்கு நேரம் கிடைக்குதோ அப்பப்போ யோசிச்சு அஹ், சில விஷயம் நடக்கிற விஷயங்கள் பத்தி அதை வந்து அதுல நம்ம மூளையை செலுத்தி அதுல இருந்து ஒரு அஹ், ஒரு அரசியல், ஒரு பார்வை எல்லாமே எப்பவுமே மண்டையில ஓடிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு வந்துட்டு இருக்கும்போது, ஆஃபீஸ்ல இருந்து வந்துட்டு இருக்கும்போது அஹ் இதுதான் இது இந்த சிந்தனை தான் ஓடிட்டு இருந்துச்சு. அதான் வந்து உட்கார்ந்த உடனே ஒரு காணொலி பேசி வந்து இன்னைக்கு போடலாம் அப்படின்னு உட்கார்ந்துருந்தேன். என்னன்னா, ஆஹ் இவ ஒரு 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 ஆட்சி நடக்குது, ஒரு தலைவரை ஏத்துக்கிறோம், ஒரு கொள்கையை ஏத்துக்கிறோம் அப்படின்னா அந்த ஆட்சி அந்த அந்த தலைவனுக்கு ஒரு நோக்கம் இருந்திருக்கணும். அந்த நோக்கத்தை அந்த அந்த உயர்ந்த நோக்கத்தின் காரணமாக தான் அவங்களுக்கு கொஞ்சம் சிஷ்யர்கள் சேர்ந்திருக்கணும். அந்த சிஷ்யர்கள் வந்து அந்த நோக்கத்தை தான் எடுத்து முன்னெடுத்து போய் ஒரு புரட்சி செஞ்சு ஒரு ஆட்சியை பிடிச்சு அதை வந்து கட்டமைச்சு ஒரு ஒரு ஆட்சி கொடுத்துட்டு இருக்கணும். அப்படி பார்த்தாலுமே இந்த திராவிடம் பேசி வந்த திராவிட கருத்தியலை வந்து திரா திராவிட கருத்தியலின் பிதாமகனான ஈவேரா அவர்கள், அவருக்கு ஒரு நோக்கம், அவருக்கு ஒரு பார்வை, அதை தான் அவர் வந்து அவரோட சிஷ்யர்களுக்கு கடத்தியிருப்பாரு. அவங்க தான் இந்த ஆட்சியை பண்றாங்க. அப்ப இன்னைக்கு இந்த ஆட்சி தான் இந்த தலைவனின் தகுதிக்கு சாட்சி. அதை நீங்க ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை வந்து இதை இதை யாராலையும் மறுக்க முடியாது. ஒரு தலைவனை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா அந்த தலைவன் என்ன நோக்க, அவர் கொண்ட நோக்கம், அந்த நோக்கத்தை இன்னைக்கு நீங்க இந்த ஆட்சியில நீங்க வந்து ஆஹ் ஆஹ் வந்து சாட்டிஸ்ஃபை பண்றீங்களா, அந்த அதை செய்யறீங்களா அப்படிங்கிறதான் வந்து இப்ப நம்ம பாக்குறோம். அதை வச்சுதான் அந்த தலைவனையும் நம்ம மதிப்பிடுறோம். நம்ம பெரியாருக்கு எதிராக ஒரு அரசியலை நம்ம பண்றதுக்கு காரணமே அந்த மதிப்பீடு நமக்கு இப்ப தெரிஞ்சனாலதான் வந்து பெரியாருக்கு எதிரான ஒரு அரசியல் எடுத்து வைக்கிறோம். அந்த மதிப்பீடு, அந்த உங்க நோக்கங்கள் வந்து சரியான நோக்கங்கள் இல்லை, அதுல வந்து பிழை இருக்கு, அதுல வந்து தவறு இருக்குன்னு உங்க சா உங்க உங்க ஆட்சி, உங்களை பின்பற்றி வந்தவங்க பண்ற ஆட்சியே சாட்சியா இருக்கு. அதனாலதான் நாங்க உங்களை கேள்வி கேட்கிறோம். இது முத முத விஷயம். இதுல நம்ம வந்து மொ- இவர் பெ- பெரியார் அவர்களை வந்து மொத்தமா நீங்க ஒரு உருவமா என்ன கட்டமைக்கிறாங்க அப்படின்னா சுயமரியாதை. சுயமரியாதை வந்து அதுக்கு இயக்கம் கண்டவர். ஒருத்தனோட சுயமரியாதையை உயர்த்துறதுக்கு நீங்க எப்படி அஹ், திமுக அஹ், கலைஞர் அவர்கள் இருக்கும்போது அவர் ஒரு சுயமரியாதையை வந்து உயர்த்துறதுக்கு ஒரு வேலை செஞ்சதா வந்து எக்கனாமிஸ்ட் ஜெயரஞ்சன் வந்து சொல்லுவார். அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இந்த நில உறவு அஹ், உச்சவரம்பு சட்டத்தை உடைச்சு விட்டதுனால அஹ் என்னாச்சு அப்படின்னா, இவங்களுக்கு இந்த ஆஹ் நிலமற்ற சமூகங்கள் கையில வந்து இந்த மாதிரி பெ- ப- பெரிய பண்ணையார்கள் நில உடைமை சமூகத்திட்ட வந்து குடிசை போட்டு வாழ்ந்தவங்க அங்க வந்து அவன் வந்து குடிசை பிரிச்சுட்டு போயிடுவான், எரிச்சிட்டு போயிடுவான். அதனால எது எல்லாத்துக்குமே அவனை சார்ந்து இருந்தவங்களை வந்து அந்த சங்கிலியை உடைச்சு விட்டாரு. இவங்களுக்கு நிலத்தை கொடுத்து அந்த அந்த ரெண்டு அந்த அரிசிக்கு ஆஹ் அந்த ரெண்டு ரூபா ஒரு ரூபா அரிசி இருக்குல்ல, அதனால அவனோட பேசிக் நெசசிட்டியான உணவு தேவைக்கு இந்த அஹ், நில உடைமை சமூகம் அந்த அவரோட பண்ணையாரோ இல்ல அவரை வேலைக்கு வச்சிருக்காளோ அவரை சார்ந்து இருக்க தேவையில்ல. ஒரு ரெண்டு ரூபா ஒரு ரூபாய்க்கு அரிசி கிடைக்குதுன்னா அதை வாங்கி சாப்பிட்டோன்னா அவனுக்கு வந்து அது பேசிக் நீட் அங்க முடிஞ்சது. அதனால இவனை சார்ந்து தேவையில்லை, அப்படி அந்த சங்கிலியை உடைச்சு விட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அப்புறம் நில வரம்பு உச்சவரம்பு சட்டத்தையும் வந்து அவங்க ஒரு காரணமா சொல்றாங்க. இது எல்லாமே சொல்றாங்க. அது போக நம்ம இன்னைக்கு கேட்கிறோம், நில உச்சவரம்பு சட்டம் அன்னைக்கு நீங்க எடுத்தீங்க. இன்னைக்கு திமுக காரங்க, திமுகல இருக்கிறவங்க பெரிய பெரிய தலைவர்களுக்கு ஏதாவது நில உச்ச வரம்பு இருக்கா சொத்து சேர்க்கறதுல? நீங்க நீங்க சொல்லுங்க. அது இப்ப நீ- நீங்க தான் இந்த கொள்கையை தான் பேசி வந்தீங்க, இதெல்லாம் நீங்க பண்ணீங்க. ஆனா நாங்க எங்க நிதர்சனமா எங்க கண்ணு முன்னால இருக்கிறது சுயமரியாதைக்கு ஒரு இயக்கம் கண்டு சுயமரியாதை மக்களை வந்து சுயமரியாதை அவனை வந்து சுயமரியாதையோட இருக்கணும் அப்படின்னு பெரியார் தான் கத்துக் கொடுத்தாரு, நீ வந்து அடிமை இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க. நான் இன்னைக்கு பாக்குறேன், நம்ம முதல்வரானாலும் சரி துணை முதல்வரானாலும் சரி, எப்படின்னா மக்களை வரிசையா நிக்க விட்டு அவங்களுக்கு வந்து தானம் கொடுக்குறீங்க, அதை எடுத்து வீடியோ எடுத்து நீங்க வந்து இதுல போடுறீங்க, டிவியில போடுறீங்க, டிவியில போட்டு பப்ளிசிட்டி பண்றீங்க. இது பாக்குறதுக்கு எப்படி இருக்கு? அஹ் இது இந்த இந்த செயலை நீங்க செய்யும் போது இதை எடுத்து நீங்க வெளியே போடும்போது அந்த வாங்கிட்டு போறானே அவன் வந்து உங்கள்ட்ட உங்கள்ட்ட கை நீட்டி அதை வாங்கிட்டு போறான், அவனோட சுயமரியாதை இழக்கிறானா இல்ல சுயமரியாதை அவனுக்கு அங்க அங்க அவனுக்கு வந்து அதிகமாகுதா? நீங்க அந்த கூட்டிட்டு வர்றவங்களையே வந்து நீங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணி தான் கூட்டிட்டு வரீங்க. இந்த இடத்துல முதலமைச்சர் வந்து கொடுக்க போறாரு, அவ- இன்னைக்கு மக்கள்லாம் வாங்கன்னு சொல்லி அவங்க வர்றதில்ல, நீங்களா அந்த லோக்கல்ல ஆர்கனைஸ் பண்ணி கூட்டிட்டு போய், ஏன்னா ஊர்ல இருந்து வர்றதுனால இதெல்லாம் எப்படி எப்படி பண்றாங்கன்னு எனக்கும் தெரியும், நானும் பார்த்திருக்கேன். உங்களுக்கு புரியுதா? ஸோ இந்த மாதிரி நீங்க பண்ற இந்த இடத்துல அவன் சுயமரியாதை இழக்கிறானா எடுக்க, இது யார் யார் பண்றாங்க? அந்த அந்த இன்னைக்கு திராவிட மாடல்னு இந்த சுயமரியாதை இயக்கம், பெண் உரிமை இதெல்லாம் நீங்க பேசி வர்றவங்க தான் உங்க மந்திரிகள். பெண்ணுரிமை பேசுற மந்திரிகள் தான் வந்து மேடையில நின்று ஓசியில போறீங்கன்றாரு ஒரு மந்திரி. இன்னொரு மந்திரி நீங்க என்ன கேக்குறாரு, நீங்க வந்து எஸ்சி தானம்மா, நீங்க இப்போ, இப்ப மொத்தமா உட்கார வச்சு எஸ்சி தானேன்னு கேக்குறாரு ஒரு கூட்டத்துக்கு முன்னாடி. அதே மாதிரி இன்னொரு இன்னொரு ஆஹ் அமைச்சர் என்ன சொல்றாரு, கே கே இவரு நம்ம கே என் நேரு என்ன சொல்றாரு, நம்மால் தான் வந்துட்டாரு பாத்துப்பாரு, நீ நீ இந்த ஆட்சியில இருக்கும்போது நம்ம ஆட்கள்லாம் உள்ள ஏத்திரணும் அவரு ஒரு நம்மால் சொல்றாரு. அது எந்த ஆள் நமக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி நீங்க நீங்க பேசி வந்த கொள்கைக்கு எல்லாமே எதிரா இருக்கிறதா உங்க செயலை நாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். க- களத்துல இருக்கிற உங்க செயல் வந்து எல்லாமே எதிரா இருக்கிறது தான் நடக்குது உங்களுக்கு. அப்ப எப்படி நான் வந்து நம்ம இந்த இந்த இதெல்லாம் இந்த நோக்கத்தை கொண்டு வந்த தலைவனுக்கு பின்னாடி வந்த இந்த சந்ததியினர்கள்லாம் இப்படி பண்ணும்போது எப்படி அந்த தலைவன் மேல இந்த இந்த தலைமுறையில ஒரு ஒரு தலைமுறையில ஒ- வேற ஒரு பிரச்சனை இருந்தது, அந்த பிரச்சனை அந்த பிரச்சனைக்கு உண்டான ஏதோ ஒரு ஒரு சீர்திருத்தத்தை அவர் பண்ணினார்னு மக்கள் நம்புறாங்க, அந்த நேரத்துல தூக்கி பிடிச்சாங்க. இன்னைக்கு இன்னைக்கு உங்க உங்க கொள்கையை பின்பற்றி வந்தவங்க எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அது இது வந்து ஏதோ ஏதோ நீங்க நியூஸை பார்த்து நேர்ல பார்த்து அது மாதிரி யாரோ சொல்றதை கேட்டலாம் நான் சொல்லல. நானே என் வாழ்க்கை நானே பாதிக்கப்பட்டு நேரடியாக பாதிக்கப்பட்டேன் என் வாழ்க்கையிலேயே ஒவ்வொரு இடத்துலையும். இப்போ எங்க அப்பா பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காரு. நெல் மூ- ஒவ்வொரு வாட்டியும் அறுவடை முடிஞ்சு நெல் கொள்முதல் நிலையத்துக்கு நெல் எடுத்துட்டு போகும்போது ஒவ்வொரு மூட்டைக்கும் வந்து கமிஷன் வாங்குறாங்கன்னு சொல்றாரு. எல்லா இடத்துலயும் வந்து அவங்களோட ஒரு எந்த ஒரு பணியிடை மாற்றம் தமிழ்நாட்டுல அரசு பணியிடை மாற்றம் எந்த ஒரு பணியிடை மாற்றம் காசு வாங்காம நடத்தப்படுதா? அதுக்கும் அதுக்கும் சாட்சி இருக்கு, குடும்பத்திலேயே சாட்சி இருக்கு. இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேணும், ஒரு ஒரு டீச்சர் போஸ்டிங் மாத்தி வாங்கணும்னா என்னோட ஃப்ரெண்டு அவன் வந்து ஆக்சுவலி திமுக தான் ஓட்டு போடுவான் காலங்காலமா. அவன் சொல்லுவான் என்கிட்ட, அவன் வந்து அவன் தங்கச்சிக்கு வந்து இவ மாற்றம் வாங்கும்போது பிஎட் முடிச்சு டீச்சர் ட்ரைனிங் இடம் வாங்கும்போது அவனும் காசு கட்டி தான் வாங்குறான். இருந்தாலும் அவன் திமுக சப்போர்ட் பண்றான். எதனால சப்போர்ட் பண்றான்னா அவனுக்கு பிஜேபி எதிர்க்க வேண்டிய ஒரு காரணம் இருக்கு, அதனால வந்து பிஜேபியை சப்போர்ட் பண்றான். அது எதனாலன்னு உங்களுக்கு நான் புரியும்னு நினைக்கிறேன். இன்னொன்னு நான் வந்து இந்த இப்போ எல்லாருமே இன்னொரு இன்னொரு விஷயம் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நீங்க அட்ரஸ் பண்ணணும்னு நினைச்சேன். ஆஹ் சீமான் அவர்களை தான் சொல்றாங்க, சீமான் சரியில்லை, அந்த தலைமை சரியில்லை, இந்த இந்த தமிழ் தேசிய கொள்கையை எடுத்துட்டு போறதுக்கு வந்து சீமான் சரியான ஆள் கிடையாது, அவரு அவருக்கு வந்து ஒரு தலைமை பண்பு இல்லை, அவர் வந்து நாகரிகமான அரசியல் பண்ண மாட்டாரு, அப்படி பண்ண மாட்டாரு, இப்படி பண்ண மாட்டாரு, தம்பிகள்லாம் பாவம், பின்னாடி நிக்கிறவங்க எல்லாம் பாவம் அப்படின்னே சொல்லி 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 அந்த அந்த ஒரு ஒரு ஆள் சீமான்கிற ஒரு ஆளை மட்டும் தாக்கிட்டே இருப்பாங்க இந்த கொள்கை. ஏன்னா அதை ஏன் தாக்குறாங்கன்றீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்க இந்த தமிழ் தேசியம்ங்கிற கொள்கை இந்த திமுகன்ற கட்சி உள்ள இருந்தா இவரே வெளியே வந்தாரு, பெரியார் பக்கத்துல இருந்து இவரே வெளியே வந்தாரு. அங்க இருந்து கத்துக்கிட்டு வந்து அதுல இருக்கிற பிள்ளைகளை வெளியே சொல்லும்போது அதுக்கு வீரியம் இன்னும் கூடுது. உங்களுக்கு புரியுது? அவருக்கு தெரியும் உள்ள என்னென்ன தப்பு நடக்குது அப்படின்னு, என்னென்ன தப்பு நடக்குது, எப்படி நடக்குதுன்னு சீமான் அவர்களுக்கு நிச்சயமா தெரியும். அவர் அங்கிருந்து வெளியே வந்தவர். அப்ப அப்படி ஒருத்தர் வெளியே வந்து அவங்களோட வீக்னஸ் பாயிண்ட் எல்லாம் தெரிஞ்சு அவங்களோட வல்னரபிலிட்டி எல்லாம் தெரிஞ்சு அடிக்கும் போது அதுக்கு வீரியம் இன்னும் ஜாஸ்தி ஆகுது. உங்களுக்கு புரியுதா? ஸோ அந்த வீரியம் ஜாஸ்தி ஆகும்போது என்ன பண்றாங்க, அதை எதிர்கொள்றதுக்கு அவங்க தடுமாறுறாங்க. அது தடுமாறும் போது என்னன்னா, நீ இப்படி கட்டமைக்க வேண்டியிருக்கு, நீங்க நீ கெட்டவன், நீ நல்லவன் இல்லை, நீ வந்து வந்து ஒரு நேர்மையானவன் இல்லை, நீ இதை எடுத்துட்டு போக லாய்க்கல. நான் என்ன கேட்கிறேன், நான் இந்த அரசியலை பேச வந்தது சீமான் அவர்களை மட்டும் பார்த்து இல்லை, எனக்காக நான் அரசியல் பண்ண வந்தேன். எனக்கு நான் இந்த அரசியல் பேச வந்தேன், பேசுறேன், இந்த செயலை செயலும் ஆகும் ஒரு காலகட்டத்துல. நான் ஏன் தொடர்ந்து இதை பத்தி சிந்திச்சுக்கிட்டு இருக்கேன், காலையில எந்த வேலைக்கு போகும்போது சிந்திக்கிறேன், வீட்டுக்கு வரும்போது சிந்திக்கிறேன் அப்படின்னா, என் வாழ்க்கையில நானே பாதிக்கப்பட்டிருக்கேன், எனக்கு அந்த சிந்தனை இருக்கு, என்னென்ன மாற்றணும்னு நினைக்கிற அரசியல் நான் எனக்காக அரசியல் பண்ணிட்டு இருக்கேன், அதனாலதான் பேசிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு புரியுதா? நான் எனக்கு ஒரு சுதந்திரம், எனக்கு வந்து ஆனா எனக்கு ஒரு சுதந்திர கட்டுப்பாடு இருக்கு, எனக்கு முழு சுதந்திரம் இல்லை, இதை வந்து ஒரு களத்துல நின்று போராடுறதுக்கு ஒரு முழு சுதந்திரம் இல்லை. அப்ப நான் வந்து அந்த முழு சுதந்திரம் இருக்க ஒரு மனிதனா சீமான் அவர்களை நான் பாக்குறேன். அவரு நீ என்ன வேணா சொல்லிட்டு போ, அவரு நாகரிகமான அரசியல் பண்ணலன்னு சொல்லிட்டு போ, அவரு கெட்டவர்னு சொல்லு, இது நல்லவர் இல்லைன்னு சொல்லு, என்ன வேணா சொல்லு, எனக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு. அந்த அரசியலை வெளியே ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் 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 அவரை முன்னு அவர் அவர் மூலமா ஏன் அரசியலை நான் எடுத்துட்டு போறேன்.
அப்படிதான் நான் இதை பாக்குறேன். சரியா? இவர் சீமான் இடத்துல இன்னொருத்தர் கூட வரலாம் பிற்காலத்துல. அவருக்கு அடுத்து ஒரு அ- அவருக்கு அடுத்த இந்த இந்த கொள்கையை முன்னால எடுத்துட்டு போறதுக்கு யார் வேணா வரலாம். அப்ப அந்த அரசியலும் எனக்கு எனக்கு சார்ந்த அரசியல், நான் பண்ண வேண்டிய அரசியல் எனக்கு தோணுச்சுன்னா அதையும் நான் ஆதரிப்பேன். இன்னைக்கு இவனுங்க பண்ற அரசியல் எனக்கு பிடிக்கல. ஒரு காலத்துல அவங்க சில விஷயங்களை பண்ணியிருக்கலாம். இன்னைக்கு இன்னைக்கு என்னைய பாதிக்கிற சில விஷயங்கள் எனக்கு பிடிக்கல. அப்போ வந்து இதுல வந்து இவங்க வந்து ஒரு ஒரு ஜனநாயக முறைகளுக்கும் ஜனநாயகத்துக்கும் மக்களுக்கும் மதிப்பளிக்கிறக்கூடிய ஒரு ஆட்களா எனக்கு தெரியல. இவனுங்க வேற வழியில போயிட்டு இருக்காங்க. சு- சுத்தமா அறமே அற்ற ஒரு அரசியலை நீங்க பண்ணிட்டு போயிட்டு இருக்கீங்க. அப்போ உங்களை இப்போ ஒரு அயோக்கியனை எப்படி எதிர்த்து போராடுறது? ஒரு நல்லவன்னா நீங்க வந்து அவனை இப்போ லாஜிக்கலா ஒரு பேசி இதுதான் பிரச்சனைன்னு பேசி புரிய வைக்கலாம். அவனுக்கு ஒரு அதை புரிஞ்சுக்கிற சக்தி இருந்தா புரிஞ்சுப்பான். அந்த மாதிரி பேசி புரிய வைக்கலாம். இது ஒரு மொத்- ஒரு ஜன ஒரு வெளிப்படை இல்ல. ஒரு நாலு வருஷமா நீங்க வந்து எ- நாலு வருஷம் இல்ல, எப்பனாலும் இந்த அதிகாரத்துல இருக்கிறவங்க ஒரு பிரஸ் மீட் கொடுக்கறது இல்ல. மக்களுக்கும் ஆஹ், நாட்டை ஆள்ற ம- முதலமைச்சருக்குமே ஒரு தொடர்பு இல்ல. நாங்க பிரஸ் வழியா கேட்க, நீங்க பிரஸ்ஸையும் கண்ட்ரோல் பண்றீங்க. நீங்க ஒண்ணு புரிஞ்சுங்க, Putin is the most powerful leader இந்த வேர்ல்டுன்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஆள் மீடியாவையும் கண்ட்ரோல் பண்ணுவார் அவங்க நாட்டுல. நார்த் கொரியால இருக்கிறவரும் அப்படிதான் மீடியாவையும் கண்ட்ரோல் பண்ணுவார். அப்படி மீடியாவை கண்ட்ரோல் பண்ணாலே என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு நீங்க என்ன பார்க்கணும், என்ன கேட்கணும், இந்த நாட்டுல என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு அவங்களே தான் சொல்லுவாங்க. அதை தான் நம்ம வந்து நம்பணும். பேப்பர்ல என்ன வருதோ, ஆஹ் ம- ஊடகத்துல என்ன வருதோ அதை தான் நான் நம்பணும். இது எல்லா இது எல்லா நாட்டிலையும் பொதுவா அவங்க அந்த மீடியாவை மேனிப்புலேட் பண்றதுதான். இதுக்குள்ளேயும் எவனா ஒருத்தன் இருப்பான், அந்த ஒரு ஒரு புரட்சி பண்றதுக்கு ஒருத்தன் இருப்பான். இங்க எவனுமே இல்லை. அதனாலதான் ஒவ்வொருத்தனும் வெடிச்சு எழுந்து வர்றான். உங்களுக்கு புரியுதா? இப்ப நான்லாம் இங்க இருந்து நான் ஏன் பேசிக்கிட்டு இருக்கேன்னா, என் அரசியலை ஏன் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, எனக்கு வந்து இதுதான் தேர்தல் அரசியல்ங்கிறது, இதுதான், வேற ஒண்ணுமே இல்லை. உங்களுக்கு இவன் வந்து ப- பயப்படுற ஒரே ஒரு விஷயம் ஓ- ஓட்டுக்கு மட்டும்தான். அந்த ஓட்டை எப்படி வாங்கணுங்கிற ஒரு மெக்கானிசம் அவங்க வச்சிருக்காங்க, காசு வச்சிருக்காங்க. அவங்க வந்து மீடியா நரேட்டிவ் மேனேஜ் பண்ணுவாங்க, அவங்க மேன் மேனேஜ்மெண்ட், போல் மேனேஜ்மெண்ட். அதுக்கு போக இன்னொரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த திமுகல இருக்கவங்க எல்லாம் பெரிய பெரிய ஆட்களா, பெரிய பவர்ஃபுல் பிசினஸ் மேனா, கான்ட்ராக்டர்ஸா தொடர்ந்து இருக்கிறாங்கல்ல. இவங்க யாருமே இந்த ஆட்சியோ அவங்க இப்ப யா- ஒரு குவாரி வச்சிருக்கிற ஒரு பிசினஸ் மேன் வச்சுங்களேன், அவன் ஒரு இந்த ஆட்சி மாறினதுக்கு அப்புறம் சரி எல்லாத்தையும் விட்டுட்டு அஹ், அஹ், போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சும்மாவே இருப்பாரு. அந்த ஆட்சி இருந்தாதான் அவரோட பிசினஸும் இருக்கும், எல்லாம் நடக்கும். அவரோட லைசன்ஸ்ல இருந்து அவர் பண்ற எல்லா விஷயமும் லை- அஹ், மணல் மணல் அள்ளுறதுல இருந்து, மலையை உடைக்கிறதுல இருந்து, ரோடு போடுறதுல இருந்து, இவ்வளவுத்துக்கும் ஒரு பெரிய பெரிய கம்பெனி சத்துணவுல முட்டை போடுறதுல இருந்து இவ்வளவு கான்ட்ராக்டர்ஸ் அவங்க உருவாக்கி வச்சிருக்காங்கல்ல, கவர்மெண்ட் கான்ட்ராக்டர்ஸ். இவங்க யா- இவங்க எல்லாருக்குமே பிசினஸ் நடக்கணும். ஒண்ணு திமுக ஆட்சியில இருக்கணும், அதிமுக ஆட்சியில இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? அப்ப அவங்க யாருமே வந்து இதை இந்த ரெண்டு ஆட்சிகளை தாண்டி வர்றதுக்கு விட மாட்டாங்க. அவங்க காசை இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, தேர்தல்னா கொட்டுவாங்க. நம்ம இதுல வந்து நம்ம கொட்டுறதுக்கு காசு இல்லைன்னா கொள்கையை தான் கொட்டி நிக்கணும். அந்த எ- உசுப்புறது வந்து உணர்ச்சியை தான் உசுப்பணும். இங்க வந்து காசை நம்ம கொடுக்கவே முடியாது, அது என்னைக்குமே நடக்காது. அதுதான் நம்மள்ட்ட இருக்க லிமிடேஷன். அப்போ வந்து அது நம்ம கீழே அதை நம்ம அரசியல் பண்ண விடாம அதை நம்ம தாழ்த்திடக்கூடாதுன்னு நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் முன்னால நிக்கிறவர் தான் சீமான். இந்த கையில காசு இல்லைனாலும் கொள்கையை பேசி உணர்ச்சியை ஊட்டி அவனை வந்து ஒ- அஹ் கற்பி ஒன்று சேர் புரட்சி செய். இதை வந்து பிராக்டிக்கலா நீ பார்த்தாதான் அடுத்த தலைமுறைக்கு இதை பண்ண முடியும்டா. நீங்க நம்ம புக்கு படிக்கிறோம், சேகுவாரா படிக்கிறோம், புரட்சி எல்லாம் படிக்கிறோம், கண்ணு முன்னால் நடக்கிறத நம்ம பாக்குறோம்ல, அப்படி பார்த்தாதான் நம்பிக்கை வரும். புக்கில் படிச்சா சரி எப்போ நடந்திருக்குப்பா, இந்த காலத்துல இதெல்லாம் நடக்காதுப்பான்னு நம்ம வந்து போயிருவோம். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லைல்ல. இன்னைக்கு உங்க கண்ணு முன்னாலே ஒருத்தர் சாதிச்சு காட்டுறாருல, அவர் வெற்றி அடைகிறாரு தோல்வி அடைகிறாரு அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். உனக்குள்ள ஒரு அரசியல் இருக்கா, எனக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு, உனக்குள்ளே ஒரு அரசியல் இருக்கும், ஒவ்வொருத்தருக்குள்ளே ஒரு அரசியல் இருக்கும். அப்ப அந்த அரசியலை நீங்க வந்து ஒரு கொள்கையை கொட்டி பண்ற முடியும், வந்து நின்ற முடியும் அப்படின்னு வந்து சாதிச்சு காட்டுற ஒரு மனுஷன் நம்ம கண்ணு முன்னால இருக்காரு இல்லையா? அப்ப அதை அதை மதிக்கணும்ல. மத்த எல்லாம் விடு, என்னெல்லாமோ சொல்லிட்டு போற. அப்ப அவரு அவரை வந்து அந்த கேரக்டர் அசாசினேட் பண்ணுவாங்க, அந்த விஜயலட்சுமி அவங்களோட சேர்த்து வச்சு பேசுவாங்க, இவ இலங்கைக்கு போன பிரச்சனையை வச்சு பேசுவாங்க, அதை பேசுவாங்க, இதை பேசுவாங்க, எல்லாத்தையும் விடு, எல்லாத்தையும் விடு. உனக்குள்ள இருக்கிற அரசியலை ஒருத்தர் தெருவில் நின்று பேசிக்கிட்டு இருக்காரு, சரியா? அவர் வந்து திரள் நிதி இது பண்ணி குடும்பத்தை வளர்க்குறாரு, அது பண்ண நீங்க அதெல்லாம் நீங்க இப்ப இந்த அளவுக்கு நீங்க உடலையும் வருத்திக்கிட்டு இவ்வளவு நாளா வந்து நீங்க அவரு அவர் அப்படி சம்பாதிச்சுட்டு போனா போட்டுமே, இந்த உணர்ச்சி இவ்வளவு பேருக்கு ஊட்டியிருக்காருல்ல, இதை ஊட்டுறதுக்கு எவ்வளவு காலமா முயற்சி பண்ணி வந்து விட்டுட்டு போயிருக்காங்க. அப்ப அதுக்குண்டான பலன் அவருக்கு கிடைச்சிட்டு போட்டுமே, அதுல என்ன பிரச்சனை, என்ன தப்பு? என் அவரு நான் நம்ம பேச வேண்டிய அரசியல் அவரு பேசுறாரு, பேசுறதுக்கு அவர் சுதந்திரமுள்ள ஒரு மனுஷனா இருக்காரு. அது அதுக்கு தானே நம்ம வந்து அவருக்கு வந்து நன்றி சொல்லணும். உங்களுக்கு புரியுதா? அதை விட்டுட்டு நீங்க வந்து இந்த இந்த இதனாலதான் இதனாலதான் அந்த தலைமையே தாக்குறாங்க. ஆஹ் வந்து நீங்க அதுல ஜாக்கிரதையா இருக்கணும், அதுல வந்து விழுந்துடக்கூடாது, அந்த அந்த ஒரு பிரச்சாரத்துல விழுந்துடக்கூடாது. இதை நான் வந்து சொல்லணும்னு நினைச்சேன். நேத்து இவரு கணேஷ் கூட பேசிட்டு இருக்கும்போது அவர் வந்து ஆஹ் என்ன சொல்றது, திருப்பி திருப்பி நான் சொல் சொல்றது அவருக்கு வந்து ஆஹ் எதிர்கேள்வி கேட்டே இருந்தாரு. அது கொஞ்சம் ஹீட்டட் ஆர்குமெண்டா போயிட்டு இருந்துச்சு. அதுல எனக்கு என்ன சொல்லணும்னு நினைச்சேன் அப்படின்னா, ஆர் பாலான்னு ஒரு நண்பர், ஒரு சகோதரர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாரு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும், அந்த அவார்டு உனக்கு தான் உனக்கு தான் அப்படின்னு போட்டிருந்தாரு. எனக்கு அதை வாசிச்சு சிரிப்பு தாங்க முடியல. அவர் வந்து அந்த திருப்பி திருப்பி கணேஷ் அதே கேட்டிருந்தார் இல்லையா? ஸோ அதனால கணேஷ் நல்ல அவரு அவர்கிட்ட வந்து பேசும்போது நம்மளோட வந்து எதிர்கருத்து களத்துல என்னென்ன இருக்குன்றதை அவர் கேட்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? அவர் வந்து அவருக்கும் இதுதான் பிரச்சனை, சீமான் அவர்கள் மட்டும்தான் பிரச்சனை, தமிழ் தேசியம்ங்கிறது பிரச்சனை கிடையாது. ஸோ அந்த தலைமை தான் பிரச்சனை. அது நீங்க அது வந்து புரிஞ்சுங்க. நம்ம வந்து எதிர்கருத்து இருக்கவங்களையும் வந்து மதிக்கணும், கண்ணியமாக தான் நம்ம பேசணும். அதனால வந்து நீங்க அதை எப்பவுமே மனசுல வச்சுக்கணும். நமக்கு நான் நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்ச காலத்துல நம்ம மேல வச்ச பெரிய விமர்சனமே என்னன்னா கண்ணியமா பேச மாட்டாங்க. இப்ப எவ்வளவு தூரம் கமெண்ட்லாம் பார்க்கும்போது அப்படியே சொக்க தங்கமா இருக்கு கமெண்ட்ஸ் எல்லாம். அப்போ அந்த வளர்ப்பு இதுதான், இதுதான் தலைவனோட வளர்ப்பு. ஒரு தலைவன் வந்து வளர்த்து வர்றான்னா எப்படி அது அந்த எப்படி வளர்ந்து, இதெல்லாம் பிராக்டிக்கல் எக்ஸாம்பிள். நீங்க பெரியார் வளர்த்து வந்த ஆட்களை இப்போ இவர் சீமான் வளர்த்து வர்ற ஆட்கள் எப்படி இருக்கான்னு பாருங்க. போக போக அவன் பண்பட்டே வர்றான். உங்களுக்கு புரியுதா? அதனால எதுவும் கவலைப்பட வேண்டிய தேவையில்ல. இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு. சரியா? தொடர்ந்து பேசுவோம். வாழ்க வளமுடன்.